ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. ஒன்றும் இல்லை, என்னோட த்ரோட்டில் கொஞ்சம் பிரச்சனை, தொண்டையில் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகி ஒரு மாதிரி பிளட் வந்துருச்சு, பேச முடியல. அதனால தான் என்னால் பார்த்தீங்கன்னா வீடியோ கண்டினியூவாக போட முடியல. மேபி இதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் ஓகே, இதுக்கப்புறம் மேபி கண்டினியூவாக போட முடியும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணி போடுறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, நிறைய மெசேஜஸ். ஆனால் அதில் மேக்ஸிமம் மெசேஜ் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டை கோழி வந்து முட்டையே விடலைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்னோட ரொம்ப ஓல்டு லைன் பெட்டை, பட் வந்து முட்டை விட மாட்டுது, ஒரு செட்டு பேட்ச் எடுத்தாலும் போதும், கொழுப்பு அடைச்சிருக்குதா என்னன்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு மெடிசன் நம்ம இப்போ சொல்லலாம். ஸோ கண்டினியூவாக பாருங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல். ஏன்னா இதில் நான் கடைசியில் உங்களுக்கு டெமோவும் காமிச்சிருக்கேன் எப்படி செய்யணும் இந்த மெடிசனை அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா சண்டை பெட்டைகள், பெட்டை கோழிகளை பார்த்தீங்கன்னா சேவலை விட பெட்டை கோழிகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், ரொம்ப புதிரான விஷயம், புரிஞ்சிக்க முடியாத விஷயம், இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்ற அளவுக்கு இந்த பெட்டையோட வம்சாவழி லைனில் நிறைய இருக்குது. இதை பற்றி கொஞ்சம் ஒரு சில விஷயம் நான் முன்னாடி வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லைனேஜ், ஒரு பிரீட் அப்படின்னும் போது சேவலை விட பெட்டைக்கோழிக்கு தான் அதிக வேலை இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டனே பார்த்தீங்கன்னா பெட்டை கோழிகள் தான். சேவல் ஒரு 10% தான், பட் பெட்டை கோழிகள் பார்த்தீங்கன்னா 90% ஒரு லைனேஜை உருவாக்குறதுக்கும் ஒரு வம்சாவளியை ஒரு பிளட் லைனை தக்க வச்சுக்கிறதுக்கும் உதவுறதே பார்த்தீங்கன்னா பெட்டை கோழியை தான். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் இந்த சேவலை வச்சு தான் நான் லைனேஜை உருவாக்குனேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்றது நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. என்னன்னா மெயின் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்மளே இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு விஷயம்லாம் இருக்கும். ஸோ நம்ம இந்த பெட்டைக்கோழி முட்டை விடாத விஷயத்துக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபீமேல் எப்படிப்பட்டது அப்படின்றத ஒரு முழு விவரம் பார்த்துருவோம்.
பொதுவாகவே ஒரு லைனேஜில் ஒரு ஃபீமேல்னு பார்த்தீங்கன்னா நிறைய டைப் ஆஃப் ஃபீமேல்ஸ் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பெட்டை கோழிகள் நீங்கள் என்ன சேவலை போடுறீங்களோ அந்த சேவலை அப்படியே உரிச்சு கொடுத்துரும். சண்டையாக இருக்கட்டும், நிறமாக இருக்கட்டும், முகமாக இருக்கட்டும், கொண்டையாக இருக்கட்டும், கால் அம்சம், அந்த டாப் டு பாட்டம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சேவல் மாதிரியே கொடுக்கக்கூடிய ஃபீமேல்ஸ் நிறைய இருக்குது. இதில் ரொம்ப அரிய வகைன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெட்டையை நீங்கள் ஒரு சேவலை கொண்டு வந்து ப்ரீட் பண்ணுறீங்கன்னா அதில் இறங்கக்கூடிய விடைகளுக்கும் அந்த சேவலுக்கும் சம்மந்தமே இருக்காது. வம்சாவளி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த பெட்டையோட அப்பா, தாத்தா, பாட்டன், பூட்டன் இந்த வம்சாவளியை தான் வந்து திரும்ப திரும்ப அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் சோக்காலிங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்டை கோழியை சேல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்மளுடைய இப்போ ஒருத்தர் ஒரு சேவல் வச்சிருப்பாரு, அவங்களோட தாத்தா ஒரு சேவல் லைனேஜ் பிடிச்சி வச்சிருப்பாரு. அந்த வம்சாவளியில பொட்டை அப்படியே பொண்ணு, அதோட பொண்ணு, அதோட பொண்ணுன்னு வந்திருக்கும். இந்த கடைசியில இருக்கிற பொண்ணு பார்த்தீங்கன்னா பேரன் கிட்ட இருக்கும். அந்த பேரன் கிட்ட உருவாகிற ஒரு சேவல் பார்த்தீங்கன்னா அவர் பண்ண பிரீட்ல அவங்க தாத்தா வச்சிருந்த பிரீடருடைய வம்சாவளியை அப்படியே கொடுத்துரும். இதனால தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஃபீமேல்ஸை வந்து நிறைய பேர் சேல்ஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒரு வம்சாவளியை உருவாக்கி கொடுக்கறது அதுதான். அதே மாதிரி இந்த ஒரிஜினல், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரிஜினலில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். பெட்டை கோழிகள்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், இப்போ நம்ம ஒரு லைசன்ஸ் வச்சுருக்கோம், ஒரிஜினல்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தான். அதுலேருந்து நீங்கள் பல ஜெராக்ஸ் எடுக்கலாம். ஜெராக்ஸ் தான் எல்லா இடத்துக்குமே போகும், பட் வேல்யூ இருக்காது. பட் ஒரிஜினல் தான் மெயின் வேல்யூ. ஜெராக்ஸ் தொலைஞ்சா நம்ம கவலைப்பட மாட்டோம், பட் ஒரிஜினல் தொலைஞ்சிருச்சுன்னா நம்ம என்னடா இப்படி ஆகிப்போச்சு, திருப்பி இது எப்படி வாங்குறதுன்ற ஒரு யோசனை வந்துடும். ஸோ இதுதான் இந்த ஒரிஜினல் லைனேஜுக்கும் அதுலேருந்து உடஞ்சி வர லைனேஜுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். இப்போ இந்த ஒரிஜினல் ஃபீமேல்ஸில் என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பெட்டைகள் 8 வயசு, 10 வயசு, 12 வயசு, 16 வயசு வரைக்கும் ஒரு சிலர்கிட்ட இருக்கும். அந்த பெட்டைகள் முட்டை வச்சுக்கிட்டு இருக்கும். ஒரு சில பெட்டைகள் 3 வயசுலேயே முட்டையை நிறுத்திடும். ஓகேங்களா? நிறுத்திச்சுன்றதுக்காக இது வந்து கொழுப்பு அடைச்சிக்கிச்சா இல்லை உள்ள ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா, இதுக்கு மெடிசன் சொல்லுங்க, அதுக்கு மெடிசன் சொல்லுங்க, நம்ம போட்டு மெடிசனை போட்டு திணிச்சு அதோட குடலை புண்ணாக்கி லிவரை வீங்க வச்சு அதை காலி பண்ணிடுவோம். ஸோ இந்த பெட்டைகளை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஒரு சில பெட்டைகள் இந்த மாதிரியான லைனேஜ்லேயும் இருக்குது, சீக்கிரமாக முட்டையை நிறுத்திடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 8 முட்டை விடுற பெட்டைகளும் இருக்குது, 12 முட்டை விடுற பெட்டைகளும் இருக்குது, உக்காஞ்சி மெரி வாங்குற பெட்டைகளும் இருக்குது, சேவலை பார்த்தாலே ஓடி போய் அடிக்கிற பெட்டைகளும் இருக்குது. இந்த மேக்சிமம் இந்த கூவுற பெட்டைகள் ஒரு செக்மெண்ட் வரும். இந்த கூவுற பெட்டைகளில் இறங்குற பெட்டைகள் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக முட்டையை நிறுத்தக்கூடிய திறன் உள்ளது. அதே மாதிரி ஒரு சில அதோட அம்மா முட்டை வச்சிருக்கோம், பாட்டி முட்டை வச்சிருக்கோம், அதோட பொண்ணு ஒரு நாலு பெட்டை கோழி பிறந்திருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா 3 முட்டை வைக்கும், ஒன்று மட்டும் பிறந்ததுலேருந்தே முட்டை வைக்காது. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனால் இந்த பெட்டை என்கிட்ட இந்த முட்டையே வச்சது கிடையாதுனே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி லைனேஜ்களை உருவாகிற பெட்டைகள் பார்த்தீங்கன்னா அந்த <clears throat> முட்டைகள் உருவாக்கக்கூடிய யோக்குன்னு ஒன்று சொல்லுவோம். இந்த முட்டைகள் உருவாகி திராட்சை கொத்து மாதிரி அங்கங்கே என்னோட பழைய வீடியோவில் கூட நான் காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி வரக்கூடிய அந்த யோக்கே இருக்காது. ஸோ முட்டை உருவாகிற தன்மையே இருக்காது. உட்காரும், மெரிவாங்கும், எல்லாமே பண்ணும், மஸ்துக்கு வரும், இந்த பருவநிலை மாறும், அதோட பருவத்துக்கு கரெக்டாக வரும். பட் ஆனால் முட்டை வைக்காது. ஸோ இந்த ஃபீமேல்ஸில் வந்து நீங்கள் அது ஒரு கடல் மாதிரி, சோக்கு எப்படி ஒரு கடல் மாதிரியோ இந்த ஃபீமேல்ஸும் ஒரு கடல் மாதிரி. அதை தெரிஞ்சிக்கிறதுக்கும் புரிஞ்சிக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதை வச்சிருந்து வளர்த்து அதில் அனுபவப்பட்டால் மட்டும்தான் இந்த ஃபீமேல் இப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியுமே தவிர பார்த்த உடனே முடிவுக்கு வர முடியாது. இப்போ இன்கேஸ் உங்ககிட்ட ஒரு பெட்டை இருக்குது, அந்த பெட்டை வந்து முட்டை வச்சுக்கிட்டு தான் இருந்தது, இப்போ முட்டை வைக்கிறது இல்லை அப்படின்னும் போது மேபி அது ஸ்டாப் பண்ணியிருக்கலாம். பட் இருந்தாலும் நம்மளுடைய ஒரு முயற்சினால நமக்கு அது ஒரு மருத்துவம் பண்ணி பார்ப்போம். ஒரு சில பெட்டைகள் முட்டை வச்சுட்டு இருக்கோம், திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த மடி இறங்கியிருக்கும், அது இறங்குனது இறங்குனதாவே தான் இருக்கும். ஸோ அப்போ அதில் கொழுப்பு இருக்குன்னு அர்த்தம். ஒரு சில கொழுப்புகளில் பார்த்தீங்கன்னா 2 வகை இருக்குது. ஒரு சில கொழுப்பு கண்ணுக்கு தெரிஞ்சிடும், அந்த மடியிலே தொங்கிக்கிட்டே இருக்கும், அப்படியே முட்டை இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் வந்து ஃபுல்லாக கொழுப்பு இருக்கும். ஸோ அந்த ஸ்பாம் உள்ளே போகாது, முட்டை உருவாகாது, உருவானாலும் உள்ளுக்குள்ளவே இருந்து அப்படியே கரைஞ்சி போயிடும். இதனால் முட்டை வைக்காத பெட்டைகள் இருக்குது. ஒரு சில கொழுப்புகள் பார்த்தீங்கன்னா அந்த யோக்குன்னு சொல்லக்கூடிய முட்டைகள் உருவாகிற இடத்த சுற்றி படிஞ்சிரும். ப்ளஸ் அந்த சேவலுடைய விந்தணுக்கள் போகக்கூடிய குழாயிலெல்லாம் அந்த இது படிஞ்சிரும். அந்த கொழுப்புகள் படியும் போது என்ன ஆகும்னா மோஷன் வழியாக அந்த விந்தணுக்கள் திரும்ப ரிட்டர்ன் வந்துடும். அதனால கரு உருவாகாது, முட்டையும் உருவாகாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்குது. இதில் எந்த பிரச்சனையில் உங்கள் பெட்டை இருக்குதுன்றது பார்க்கறது புரிஞ்சிக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் இருந்தாலும் நம்ம ஒரு முயற்சி பண்ணுவோம், ஓகேங்களா? இன்கேஸ் உங்கள் கண்ணுக்கு தெரியுது கொழுப்பு இருக்குது, இல்லை நல்லா முட்டை விட்டுருந்த பொட்டை தான் போன பேட்ச் கூட விட்டுது, இந்த பேட்ச் விடலை அப்படின்னும் போது அதுக்கு நம்ம மருத்துவம் பண்ணலாம். ஏன் அப்படி நம்ம சொல்கிறோன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு 10 பட்டை கிட்டத்தட்ட என்னோட பொட்டையும் என்னோட நண்பர்களோட பொட்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பொட்டை கிட்ட இந்த பிரச்சனை தான் இருந்தது, முட்டை வைக்காத பிரச்சனை. இதுக்கு நம்ம இந்த மருத்துவத்தை தான் பண்ணோம். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 6 பொட்டை ரிசல்ட் வந்துருச்சு, என்னோட பொட்டையும் சேர்த்து ரிசல்ட் வந்துருச்சு. இதில் ஒரு 4 பெட்டை பார்த்தீங்கன்னா என்னோட பெட்டை 1, நம்ம நண்பர்களோட பெட்டையில் ஒவ்வொருத்தர் 2 3 நினைக்கிறேன், அது வந்து முட்டைக்கு வரலை கடைசி வரைக்கும். இது ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு மெடிசன். என்னென்ன நீங்கள் மெடிசன் சொன்னீங்க, நான் ட்ரை பண்ணேன், இன்னமும் எனக்கு முட்டை வைக்கலை அப்படின்றலாம் வந்து சொல்லுவீங்க. பட் என்ன பிரச்சனைன்றதை பார்க்கணும். இது கொழுப்பு கரைக்கிற விஷயம் மட்டும்தான். ஸோ அதனால் முயற்சி பண்ணுங்க, கொடுத்து பாருங்க. இதில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு 50% சான்சஸ் இருக்குது. அப்படி ஆகலைனாலும் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஒரு சில பெட்டைகள் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டைக்கு முட்டை இந்த மருத்துவத்தை கொடுத்து எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் சொன்னது, 6 மாதத்துக்கு அப்புறம் முட்டை வச்சுது, அந்த கொழுப்பு கரைஞ்சி வெளியே வர்றதுக்கு அவ்வளோ லேட்டாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி கொழுப்படைச்ச பெட்டைகள், முட்டையை விடாமல் நிறுத்தி வச்சிருக்கிற பெட்டைகளுக்கு இந்த மருத்துவம் பண்ணும்போது என்னென்ன மாதிரியான ஃபுட்டு கொடுக்கணும், எந்தெந்த நேரத்தில் எந்த பொருளை கொடுக்கணும், இந்த மருந்து எந்த அளவுக்கு கலந்து வைக்கணும் அப்படின்றது நான் உங்களுக்கு டெமோவாகவும் காட்டுறேன். வீடியோவோட கடைசியிலையும் பாருங்கள், உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை கிடைக்கும். இது வந்து 100% குணப்படுத்த முடியுமா அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு சில பெட்டைகளுக்கு உடனடியாக குயிக்காக ரிசல்ட் வந்து முட்டைக்கு வந்துடுங்க. ஒரு சில பெட்டைகள் கொஞ்சம் காலதாமதமாகவும் ஒரு சில பெட்டைகள் வராமலும் போகலாம். ஸோ அது ஏன் முட்டையை நிறுத்தி இருக்குன்றதை நீங்கள் அனலைஸ் பண்ணணும். வம்சாவளியில் 5 வயசுக்கு மேலே நிறுத்துகிற பெட்டையாக இருந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் என்ன மெடிசன் கொடுத்தாலும் முட்டைக்கு வராது. இப்படிப்பட்ட பெட்டைகளை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நம்பிக்கை வச்சு ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம போய் அந்த மெடிசன் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம்.
தேவையான பொருள்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 பொருள்கள் போதும். உடம்புல இருக்கிற மொத்த கொழுப்பையும் கரைச்சி எடுத்துரும். வெந்தயம் வந்து 100 கிராம், கரெக்டாக 100 கிராம் வெந்தயம் எடுத்துக்கோங்க. அதே சம அளவு 100 கிராம் கரும் சீரகம், கரும் சீரகம் 100 கிராம் எடுத்துக்கோங்க. ஓமம் வந்து ஒரு 50 கிராம் போதும். ஸோ இந்த 3 கலவையும் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய அகண்ட பாத்திரம், நம்ம ஊரில் கடாயின்னு சொல்லுவோம், ஒரு சில இடத்துல வானொலின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பார்த்ததுமே உங்கள் சைடில் என்ன சொல்லுவாங்களோ அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு 3 பொருளையும் அந்த கடாயில் கொட்டிடுங்க. ஏன்னா இந்த வெந்தயமும் கரும் சீரகமும் சம அளவு 100 100 கிராம். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏன்னா அதுக்கப்புறம் கமெண்டில் வந்து கேட்கக்கூடாது, அளவு சொல்லுங்கள் அளவு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. 2 பொருளுமே வெந்தயமும் கரும் சீரகமும் 100 கிராம் 100 கிராம், ஓமம் மட்டும் 50 கிராம். இது மூணுத்தையுமே நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப நமக்கு வெப்பம் அதிகமாக தேவை கிடையாது. இதை வந்து லைட்டாக எல்லாம் சூட்டில் நம்ம வறுக்க போகிறோம், அவ்வளோதான். எதுக்காக வறுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீதளமாகாமல் இருக்கிறதுக்காக வறுத்துடுறோம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது வெயிலில் நல்லா காய வச்சு நம்ம அரைப்போம். பட் இப்போ வெயில் இல்லை அப்படின்றதுனால நம்ம லைட்டாக வறுத்துக்கிறோம். இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு 3 பொருளுமே நல்லா வறுத்துக்கங்க.
ஸோ இது கொடுக்கறது மட்டும் இல்லை, உணவு முறையிலையும் சில மாற்றங்களை கொண்டு வந்தால் மட்டும்தான் கொழுப்பு வேகமாக கரைஞ்சி வரும். நீங்கள் இதையும் கொடுத்துட்டு நல்ல ரேஷன் அரிசி, கம்பு, கேப்பை அப்படின்னு போட்டு வெயிட்டை ஏற்றிட்டிங்க, இல்லைன்னா சில பேர் கம்பெனி தீவனம்லாம் கொடுப்பாங்க, கொடுத்து வெயிட்டை ஏற்றிட்டிங்கன்னா இந்த இதுக்கு எந்த ஒரு யூஸுமே இல்லாமல் போயிடும். ஸோ நம்ம ஒரு பொருள் கொடுக்குறோன்னா அதுக்கேற்ற டயட் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அது வந்து ஒர்க் ஆகும். ஸோ உணவு முறையும் நான் இதில் சொல்கிறேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த செய்முறையையும் நல்லா பார்த்துக்கோங்க எப்படி செய்கிறேன்னு சொல்லிவிட்டு. அதுக்கப்புறம் கமெண்டில் வந்து அது சொல்லுங்கள் இது சொல்லுங்கன்னு கேட்காதீங்க. இந்த மாதிரி நல்லா எல்லாம் சூட்டில் வறுக்கும் போதே ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். ஒரு சிலருக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்கும், ஒரு சிலருக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது. நீங்கள் கையில் எடுத்து பார்த்தாலே நல்லா சூடாக இருக்கும், ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். அது வந்ததுமே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மசாலா அரைக்கிற ஜாரில் போட்டு தேவையான அளவு, ரொம்ப போட்டுறாதீங்க, அப்புறம் மிக்சி முக்க ஆரம்பிச்சிடும், சுத்தாது. ஒரு அரை அரை கப்பு போட்டு ஃபுல்லாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்து இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி ஜலிச்சு பவுடராக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா காலையில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, காலையில் நீங்கள் கோழியை திறந்து விடும்போது இந்த மாதிரி கொழுப்பு அடைச்ச கோழிகளை தனியாக அடைச்சி வச்சுருக்கோங்க, கூண்டில் தனிமைப்படுத்தி வச்சுக்கோங்க. காலையில் வெறும் வயிற்றுல மோஷன்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த பொருளை வந்து என்ன பண்ணுங்கன்னா, நல்லா ஒரு கோழிக்கு அளவு சொல்கிறேன் கேட்டுங்க. ஒரு 50 ml சுடு தண்ணி நல்லா கொதித்து எல்லாம் சூட்டில் வர்ற பதத்துக்கு வச்சுக்கோங்க. நம்ம கை வைக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு 50 ml ஒரு ஐஸ்கிரீம் ஸ்பூன், நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுறேன். ஒரு ஐஸ்கிரீம் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஒரு கோழிக்கு 50 ml தண்ணியில் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு 50 mlுமே அந்த கோழிக்கு சிரஞ்சி வழியாக நீங்கள் கொடுத்துருங்க. சிரஞ்சி வழியாக கொடுக்குறீங்களா இல்லை பாலாடையில் ஊற்றி கொடுக்குறீங்களா, உங்களுக்கு எது ஈஸியான மெத்தடோ அதில் கொடுத்துருங்க. அதாவது ஒரு ஐஸ்கிரீம் ஸ்பூன் அளவுக்கு தான் நீங்கள் எடுக்கணும். ஒரு கோழிக்கு 50 ml சுடு தண்ணியில் கலந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே கொடுத்துருங்க. இப்படி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோழியோடைய மோஷன் மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். அந்த கொழுப்பெல்லாமே கரைஞ்சி வர ஆரம்பிச்சிடும். இதில் இது மட்டும் பயன் இல்லை, ரொம்ப நாளாக குடலில் தங்கி இருக்கிற பல மல கழிவுகளும் இது வழியாக வெளியே வந்துடும். ஸோ இந்த மாதிரி அரைச்சி வச்சு நல்லா ஜலிச்சு வச்சுக்கோங்க. இதோட உணவு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து காலையில் கொடுத்துருங்க. ஃபுல்லாக இறப்பை வீங்குற அளவுக்கு ஒரு 50 ml கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதுக்கு உடனே மோஷனில் வெளியே வந்துடும், தண்ணி தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா அரிசி, நம்ம ரேஷன் அரிசி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை நல்லா வறுத்துருங்க. நல்லா பொன் நிறத்துக்கு தீச்சிடாம பொன் நிறத்துக்கு வறுத்து கோழிங்களுக்கு சும்மா ஒரு கைப்பிடி கொடுங்க, ரொம்ப கொடுக்கக்கூடாது, ஒரே ஒரு கைப்பிடி கொடுத்தா போதும். அதோட சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பொடி நெல் கொடுங்க, அவ்வளோதான். குடிக்க தண்ணி 24 மணி நேரமும் இருக்கணும்.
தனிமைப்படுத்தி வச்சு இதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது எத்தனை நாளில் நான் கரையும், ஒரு மாதத்தில் கரையுமா, 10 நாளில் கரையுமாலாம் கிடையாது. நீங்கள் கொடுத்துக்கிட்டே வாங்க, மாற்றம் உங்களுக்கே தெரியும். ஏன்னா இதை முதல்ல ஃபாலோ பண்ணவர் 6 மாதம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி அரைச்சி வச்சு எடுத்து வச்சுட்டு இதை தினமும் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் கொடுத்துட்டு வாங்க. அந்த பெட்டையோட ஒரு எடை வந்து குறையிறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இந்த பவுட்ரு கொடுக்கறதுனால கருவும் சீக்கிரமாக கூடும். கரு கூட சில பெட்டைங்கள்லாம் கரு கூடாமல் இருக்கும், முட்டை மட்டும் வைக்கும். அந்த மாதிரி பெட்டைங்களுக்கும் கரு கூடிடும். ஸோ இந்த 3 பொருள் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. இப்போ நான் எப்படி சொன்னேனோ எப்படி செய்கிறேனோ இதை அப்படியே செஞ்சு வச்சுக்கோங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மட்டும் கம்பு வைங்க, நெல் வைக்காதீங்க. ஒரு நாள் நெல் ஈவினிங்கில், ஒரு நாள் கம்பு, கைப்பிடி அளவுக்கு தான். ரொம்ப கொடுத்துடாதீங்க. நல்லா ஒரு அரை மக்கு ஒரு மக்குலாம் வச்சிடாதீங்க, ஒரு கைப்பிடி. இப்போ நீங்கள் திங்கக்கிழமை ஈவினிங்கில் நெல் வைக்கிறீங்க, சாயந்தரம் நேரத்தில் நெல் வைக்கிறீங்க அப்படின்னா அடுத்த நாள் கம்பு வைங்க, அதுக்கு அடுத்த நாள் நெல் வைங்க, அடுத்த நாள் கம்பு வைங்க. ஆனால் காலையில் கம்பல்சரி இந்த பவுடரை தண்ணியில் கலந்து கொடுக்கணும். ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் வறுத்த அரிசியை ஒரு கைப்பிடி அளவுக்கு கொடுக்கணும். ஈவினிங்கில் ஒரு நாள் கம்பு, ஒரு நாள் நெல், இந்த மாதிரி மாற்றி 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 நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக கொழுப்புகள் கரைஞ்சி பெட்டைகளும் முட்டைக்கு தயாராகிடும். முட்டை மட்டுமே வைக்குது, கருவே கூட மாட்டுது, நல்லா மெரி வாங்குதுன்ற பெட்டைகளும் சீக்கிரமாக கரு கூடி குஞ்சு பொரிச்சிடும். ஸோ இதை வந்து நம்ம கண் கூட பார்த்த உண்மை. இதை நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு டைம் கிடையாது. ஒரு வாரம் ஆகலாம், 10 நாள் ஆகலாம், ஒரு மாதம் ஆகலாம். ஒருத்தர் 6 மாதம் ட்ரை பண்ணி விடாமுயற்சியில் ஒரு ரொம்ப பழைய காலத்து லைனேஜ் அவருடைய ஓன் பொட்டையை முட்டைக்கு எடுத்துருக்கிறாரு. இப்போ கொஞ்சம் பொரிச்சிருக்கிறாரு. ஸோ நல்ல ரிசல்ட்டு. இதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி இந்த முயற்சி பண்ணிக்கிட்டு வந்தீங்கனாலே போதும். உங்களுடைய முயற்சி தான் உங்களுக்கு கை கொடுக்குமே தவிர நீங்கள் சோம்பேறித்தனப்பட்டு விட்டுட்டிங்கன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ இந்த 3 பொருளை ஒரு நல்ல அருமருந்தாக எடுத்து வச்சு இது ஒரு டப்பாவில் பதப்படுத்தி வச்சு தினமும் ஒரு கோழிக்கு 50 ml தண்ணி, ஒரு ஸ்பூன், ஒரு ஐஸ்கிரீம் ஸ்பூன். இப்போ 2-3 பெட்டையாக இருந்தால் அதோட அளவை கூட்டிக்கிங்க. ஆனால் சுடு தண்ணியில் தான் கொடுக்கணும், நார்மல் தண்ணியில் கொடுக்கக்கூடாது. அதை நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இதை காலையில் மட்டும்தான் கொடுக்கணும், ஈவினிங்கில் கொடுக்கக்கூடாது. கரு கூடாத பெட்டைகளும் கரு கூடும். அதனால் இந்த மாதிரி நல்லா நல்லா ஜலிச்சு நல்லா ரொம்ப மழை மழை மழைன்னு இருக்கும், பவுட்ரு மாதிரி ஒரு மாதிரி சொர சொரன்னு இல்லை இருந்தால் கூட நீங்கள் திரும்ப திரும்ப போட்டு ஜலிச்சிக்குங்க. 1க்கு 2 வாட்டி ஜலிச்சு நல்லா பவுட்ரு மாதிரி நைஸாக வர வரைக்கும் விடாதீங்க. எடுத்து வச்சுக்கோங்க, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ஒரு ஸ்பூன் காலையில் கொடுக்கணும். இதை இப்படியே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சூப்பர் ரிசல்ட்டு. உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
பார்த்துருப்பீங்க அநேகமாக. இதுதான் இந்த மெடிசனை நம்ம தயாரிக்கிற முறை. ரொம்ப பெரிய பொருள்லாம் கிடையாது. இந்த ஒரு 3 பொருளை வச்சு செஞ்சுட்டு உணவு முறைகளில் கொஞ்சம் மாற்றம் கொண்டு வரணும்.
இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூவாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக பெட்டைகள் வந்து அந்த கொழுப்புகள் கரைஞ்சி அந்த விந்தணுக்கள் போகக்கூடிய துவாரங்கள் கிளியர் ஆகி இந்த யோக்கில் முட்டைகள் உருவாகிற இடமும் கிளியர் ஆகி ஆட்டோமேட்டிக்காக முட்டைக்கு வந்துடும். ஸோ எல்லா பெட்டைகளுக்கும் இது சாத்தியம் கிடையாது. நம்மளுடைய முயற்சி தான் எல்லாத்துலேயுமே இருக்குது. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.